இப்போ இரவைக்கு அப்படின்னு
இதுக்கு இன்னொன்று செய்கிறதுக்கு என்னங்கிட்டப்போ எதுவும் இல்லை.
முகங்களை பார்க்குற நேரம் சாப்பாடு கலையில் ஆமாம் தான் இருக்கிறாங்க. உண்மையாக உங்களுக்கு நேற்று என்ன சமைச்சு
நீட்டு முட்டை வச்சு தான் சாப்பிட்டுனாங்க.
முட்டையா? அப்போ நிரந்தரமாக முட்டையா தானே போட்டு அப்புறம்.
எனக்கு ஒரு உதவி இல்லாட்டி கிடைக்கலாட்டி பரவாயில்ல, இந்த பிள்ளைக்காவது ஒரு தைய மிஷின் கிடைச்சா அவள் எதிர்காலத்துக்காவது நல்லா இருக்கும்.
HELLO MACHAN, இது வந்து இடம் மாமங்கம். சரியா மச்சான்? மாமங்கம் மட்டக்களப்பு. அப்படியே போனால் புன்னச்சோலைக்கு போகுமா. இப்போ வந்திருக்கிற நம்ம என்னென்னு சொன்னா மச்சான் உதவி செய்கிற வீடாம் இதுதான் சவக்கால. சரியா மச்சான்? மாமங்கம் ஜங்ஷனில் இருக்கு, அந்த இடத்துல தான் இருக்கிறாங்க. இப்போ ஒரு உதவி ஒன்று செய்ய வந்திருக்கேன் மச்சான். இது வந்து கிட்டத்தட்ட சரியான கஷ்ட நிலைமையில இருக்கிறாங்க. அவங்களுக்கு அவரும் இல்லை, ஒரு குடும்பத்தில் ஒரு அம்மாவும் அவங்களோட அம்மாவும் அவங்களோட மகளும் இருக்கிறாங்க மச்சான். வெள்ளம் மாமனே. சரி மச்சான், என்ன நிலைமைன்ற ஒரு பார்ப்போம். சரியா மச்சான்? சரியா கஷ்டத்தில் இருக்கிறாங்க. இப்போ உங்களோட பேர்?
ரதிவதன்.
ரதி வதனி. வதனி. இப்போ உங்களோட ஆர் ஆர் இருக்கீங்க?
நான், அம்மா, மகளும்.
அம்மாவும் மகளும், வேறு யாரும் இல்லையா?
நான், அம்மா, மகள் மூன்று பேரும் இருக்கோம்.
ஆ, இது இருக்கிற இடம்
எங்களுக்கு இது சொந்த இடம் இல்லை, நாங்கள் வாடகைக்கு தான் இருக்கோம்.
வாடகைக்கு தான் இருக்கிற. இப்போ சொந்த வீடும் இல்லை, வளவும் இல்லை, அப்படி தான் இருந்து வாழ்கிறேன்.
இல்லை இல்லை.
இதுக்கு முன்னாடி என்ன செய்திருக்கீங்க?
இதுக்கு முன்னாடியும் நாங்கள் ஒரு புண்ணுச்சொல்ல ஒரு வளவில் ஒரு பத்து வருஷமாக ஒரு காணி ஒன்றில் குடிசையில் இருந்தோம் நாங்கள்.
ஆ, அங்கேயும் வாடகை தானே இந்த?
வாடகையில் அது அவங்களோட வளவை காத்து பார்த்துக்கிட்டு இருந்தோம் நாங்கள்.
ஆ, இருக்கிற சும்மா வீட்டில். அப்போ அதுக்கப்புறம் இங்கே வந்திருக்கீங்க.
இங்கே வந்து நாங்கள்
அதுக்கு முன்னாடி இது உங்களோட சொந்த இடம் தானே?
இது சொந்த இடம். ஓ
மாமங்கம் தான் நீங்கள். அப்போ சவக்காலைக்கு பக்கத்தில் போல.
ஆ இங்கே வந்து நாங்கள் அஞ்சு மாதம்.
எத்தனை எத்தனை மாதம் இங்கேருந்து? அஞ்சு மாதம். அஞ்சு மாதம் எப்படி போகுது உங்களோட லைஃப்? என்ன மாதிரி இப்போ உங்களுக்கு அவர்?
அவர் இறந்து இப்போ மூன்றரை வருஷம்.
மூன்றரை வருஷமா அந்த போட்டோ மாட்டிக்கிறவர் தானே?
ஆமாம்.
என்ன இருது ராஜ்னே அவரோட பேர்.
இருதயர்.
ஆ, இப்போ கிட்டத்தட்ட எப்போ அவர் போய்?
அவர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டு நாலாம் மாதம் செத்தவர்.
ஆ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுனா இப்போ கிட்டத்தட்ட மூன்று வருஷம்.
மூன்றரை வருஷம்.
மூன்றரை வருஷம். மூன்றரை வருஷம். அதுக்கு மேலே நல்லா இருந்ததுதானே?
அதுக்கு முதல்ல நாங்கள் நல்லா இருந்தோம். நாங்கள் வீடு வாசல் இல்லாட்டியும் வாடகைக்கு இருந்தாலும் அவர் உழைச்சி வர நாங்கள் அன்றாடம் சாப்பாட்டுக்கு ஓரளவுக்கு.
அது சரி. இப்போ இப்போ இவர் இருக்கக்குள்ளேயும் வீடு வசதியும் இல்லை.
இல்லை.
அப்போ உங்களோட அம்மாவோட சொந்த இடமும் இல்லையே?
அம்மாவோட சொந்த இடம் வந்து நான் இப்போ மகளுக்கு எட்டு வயசுல நான் அதை நாங்கள் கஷ்டத்தால் விற்றுட்டோம்.
ஆ, உங்களுக்கு தந்தவ தானே அம்மா?
ஓ கஷ்டம்.
அது என்ன மகள்ற பிரச்சனை?
மகளுக்கு வர பிக்ஸ் தானே அவைக்கு சின்ன வயசுலேருந்தே பிக்ஸ் வர்றது.
ஆ,
இப்பயும் அவைக்கு இப்போ பதிமூன்று வயசுக்கு பிறகு வராமல் இருந்து இப்போ ஆறு வருஷத்துக்கு பிறகு திரும்பி அவைக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது.
இப்போ எத்தனை வயசு?
இப்போ இருபத்தொரு வயசு.
இப்போ இருபத்தொரு வயசு. அப்போ இப்பயும் பிஸ் வந்தது இருக்கா?
ஆ வந்துக்கிட்டு இருக்கு.
ஆ, அப்போ அதால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குமே விட்டுட்டு போயல.
ஓ அதான் இப்போ எனக்கு ஒரு இடம் அவை விட்டுட்டு போயிடல. இப்போ அம்மாவையும் பார்க்கணும் பிள்ளையையும் பார்க்கணும்.
ஆ,
அதனால நான் அன்றாடம் என்ன சுய தொழில் நான் இடியப்பம் வடை பட்டி சில சுட்டு தான் இந்த ரோட்டில் வச்சு விற்று வியாபாரம் பண்ணி எங்களோட வாழ்க்கையை போ இந்த வேலை தான் நான்
இந்த வேலை தானே சரி.
இடியப்பம் பற்றி அந்த இதுகள் கிழங்கு கிழங்கு வியாபாரம் பண்ணுற
வியாபாரம் பண்ணி அது வந்து பெட்டி உடைஞ்சிது. அந்த ரோட்டில் அந்த பெட்டியில் பொலித்தீன் அடிச்சு தான் நாங்கள் வச்சிருக்கிறது.
அந்த ரோடு ஆ ரோட்டோரம்
இப்போ மழையால் இப்போ அது எனக்கு இப்போ செய்யலை மாதிரி அன்றாட எனக்கு சாப்பாட்டுக்கு இப்போ உண்மையை சொல்லணும்னா எங்களுக்கு சாப்பாடெல்லாம் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, பெரும்பாடாக இருக்குது.
ஆ
இப்போ யா மழையால் எனக்கு வியாபாரம் செஞ்சிக்க இயலாது, சரியான கஷ்டத்தில்.
ஆ
இப்போ பிள்ளைக்கும் நான் இப்போ அவையையும் பார்க்கணும், அம்மாவையும் பார்க்கணும். இப்போ எனக்கு இங்கே ஒரு இடம் விட்டுக்கும் போயிடாது.
ம்.
அதனால் நான் இப்போ இந்த நிலைமையில அனுப்ப உங்களுக்கு நான் அறிவிச்சேன். நான் இந்த கஷ்டங்களை சொல்.
இப்போ அம்மாவுக்கு எத்தனை வயசு?
அம்மா எழுபத்தி மூன்று.
ஆ அவங்க அம்மா அது அம்மா தான். இப்போ என்ன சமைச்சிருக்கீங்க?
இப்போ நாங்கள் சோறு சமைச்சு முட்டை பொரிச்சு சாப்பிட்டோம் நாங்கள்.
சாப்பிட்டதே இல்லை. முட்டை தானே சமையல்? இப்போ நேற்றெல்லாம் நான் என்ன மாதிரி சமையல்?
இன்னும் இப்போ மூன்று நாள் எங்கட விட்டு நாங்கள் சோத்தை சமைச்சு வச்சு இப்படி தான் கஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்கோம்.
ம்.
முட்டையை பொரிச்சு தான் சாப்பிட்றோம் நாங்கள். நேற்றும் அப்படி தான், இன்றைக்கும் அப்படி தான்.
அது சரி. அப்போ இப்போ ஒன்றும் அரசாங்கம் அந்த இதால் ஒன்றும் இல்லையா உங்களுக்கு?
எனக்கு ஒரு உதவியும் இல்லையே. எனக்கு அதான் என் புருஷன்டாக்களால் உதவி இல்லை, ஒருத்தராக்கள் இல்லை. அவங்களுக்கு எல்லாருக்கும் கஷ்டம், என்னை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் கஷ்டம். எனக்கு ஒரு அக்கா இருக்கு, அவைக்கும் கஷ்டம். இப்போ நான் எங்கண்டு உதவி போய் கேட்டு கேட்க இந்த அரசாங்கத்தால் சார்ந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா காசு மட்டும்தான் எனக்கு. அதை வச்சு நான் எப்படி நான் வாழ்றது?
அப்போ அம்மாவுக்கு ஒன்றும் இல்லையே?
அவைக்கு ஒன்றும் இல்லை.
அப்போ உங்களுக்கு தானே மட்டும் ரெண்டாயிரத்தி அஞ்சூறாயிரம்.
எனக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா தான்.
அப்போ மகளுக்கு இப்படி ஒரு பிரச்சனைக்கு அம்மாவுக்கும் வயசாயிட்டு இப்போ
எல்லா ரிப்போர்ட்டும் நான் டிஎஸ் ஆஃபீஸாலெல்லாம் கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு.
ம்.
அவங்க உதவிகள் வாரண்டில் செய்கிறேன்னு தான் சொல்லியிருக்காங்க. டிஓட்டெல்லாம் நான் பதிஞ்சிருக்கேன் மகளுக்கெல்லாம்.
இப்போ இப்போ வெளியில் நீங்கள் போய் வேறு இடத்த வேலையில் போயிருக்கீங்களா இல்லையே?
வீட்டு வேலைக்கு நான் போகிறேன் தான். இப்போ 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 எனக்கு இப்போ அப் மகளை விட்டுட்டு போயிடலாம் நிலையில நான் இப்போ வீட்டு வேலைக்கு போகிறேன். இல்லாட்டி வீட்டு வேலைக்கு போய் வந்தேன் நான்.
ஆ இப்போ இவக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, இப்போ உங்களுக்கு வீட்டு வேலைக்கும் போயிடலாம்.
இருக்கிறதால ஏன்டா நான் போயிடலாது, வீட்டு வேலைக்கும் எனக்கு போய்க்க இயலாது.
இது என்ன கொடுமைடா. அப்போ எப்படியும் ஒரு பிரச்சனை இல்லை பாருங்க மச்சான். ஏழும் உங்களுக்கு செய்கிறதுக்கு ஏழும்.
என்னால் வேலை செய்ய இயலும். நான் வேலைக்கு போய் தான் ஒன்றரை வருஷமாக வேலைக்கு போய் தான் நான் செஞ்சேன். நான் அதுக்கு பிறகு வந்த இப்போ அஞ்சு மாதம் அந்த படை பெற்று செல்லுது செஞ்சு கொண்டிருக்கேன்.
ஆ
அவையா எனக்கு அங்கே சென்று விட்டுட்டு நம்பி போவே இல்லாது. போனால் அவைக்கு திடீர்னு வருத்தம் வந்தால் எங்களோட அம்மாவால் அதை கண்ட்ரோல் பண்ண இயலாது.
ஆ
நான் இருந்தால் மட்டும்தான் அவையை சமாளிக்க இயலும்.
இப்போ பக்கத்தில் ஏறிக்கணும், எப்போ வருமான்னு சொல்லிடலாண்ணே.
இப்போ அது திடீர்னு நம்ம தான் பாடுறது அவைக்கு
இப்போ என்ன ஒரு கிழமைக்கு ஒரு தரம் பாரு மாதத்துக்கா?
இருந்த மாதிரி அவை அப்படி அவை அறியாமலே கரைஞ்சி போகும்.
இப்போ அந்த நேரத்தில் நீங்கள் எரிக்கணும்.
ஓ விழுந்தா டக்குன்னு நான் போய் பிடிச்சி அவையை நான்
இப்போ இதுக்கு உரிய மருந்து செய்யலையா ஹாஸ்பிட்டலில்?
இதுக்கு முதல்ல இதுக்கு முதல்லாம் கிளினிக்கெல்லாம் அஞ்சு வருஷம் கொண்டு போய் டேப்லெட் எல்லாம் பாவிச்சேன் நான். இப்போ எனக்கு கஷ்ட சூழ்நிலையால் என்னால் எனக்கு போக்குவரத்து கூட எனக்கு என்னிட்ட பண வசதி இல்லை. அதனால நான் வீட்டை வச்சு அவையை எந்த கண்ட்ரோலில் வச்சிருக்கேன்.
ஆ அது சரி. அப்போ அதெல்லாம் போகாமல் இருக்க பண வசதி இல்லாத.
ஓ ஏன்னா நான் குளிச டேப்லெட் ஒன்று எடுக்கிறேன்டா, ஒரு டேப்லெட் வந்து அவைக்கு ஐம்பது ரூபா.
ஆஹா, அது வாங்குறதுக்கும் இல்லை.
அந்த அந்த ஓ அந்த ரிப்போர்ட்டெல்லாம் என்கிட்ட வச்சிருக்கேன் நான். இப்போ அப்போ அது அந்த என்ன இப்போ இந்த கஷ்டத்தால் இப்போ நான் அவையை கொஞ்சம் சாப்பாடு இப்போ அவைக்கு சத்தான சாப்பாடு கொஞ்சம் கொடுத்தாக்கி வராது. இப்போ சத்தான சாப்பாடும் இல்லை அவைக்கு.
முதல் காசு இருந்தால் தானே சத்தான சாப்பாடு வாங்குவேல்.
சாப்பாடு
அவங்க குளிச்சையும் வாங்காமல் இருக்கலன்னு சொன்ன காரணம் காசு இல்லாத காரணத்தால இப்போ அப்படியும் ஒரு நிலைமை. அப்போ உங்களுக்கு வெளியூரத்துக்கும் போய் வேலை வேலைக்கும் போயிடலாம்.
போயில்லை, அது வீட்டோட தான் நாங்கள் இருந்து
இப்போ வீட்டோட இருந்தான் என்ன தொழில் பார்க்கணும். இப்போ இது சொந்த இடம் இல்லை, வாடகை தானே இருக்கீர்கள்.
வாடகைக்கு வீடு இல்லை. அஞ்சு பாருங்களேன், வாடகைக்கு தான் ஒழுங்கான வீடும் இல்லை. இங்கே பாருங்க, எல்லா வீடு வாசல் குசினி எல்லாம் ஒழுகி போய் கிடக்கு.
நமக்கு என்ன கிடைச்சது கிடைச்சிருக்கன்று இருக்க வேண்டியதான், வேறு ஒன்றும் செய்யலை. அப்போ உங்களுக்கு அப்படியும் இல்லை, இது வாடகை கொடுக்கல. பார்த்துக்கிறேன் மச்சான், அந்த குடும்பத்துக்கு எப்படி என்ன செய்கிறேன்னு தெரியல. இப்படி ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாங்க மச்சான். எனக்கு ஃபோன் எடுத்து கதைச்சவியா, நான் கதைக்கும் போது என்ன சொல்கிறேன்னு தெரியா, நேரடியாக வந்து பார்க்க சொன்னாங்க. வந்து பார்த்தேன் மச்சான். உண்மையிலே அவங்கள்ட்டையும் ரெண்டு அகள்டையும் கேட்டேன் நான், இப்படி ஒரு கஷ்ட நிலைமையில இருக்காங்க, ஆறாவது உங்களுக்கு வந்து முன் உதவிகளை செஞ்சலன்னு சொன்னா மச்சான். வாழ்வாதாரம்னு சொன்னால் இப்போ நல்ல உறவுகள் இருக்காங்க, உறவுகள் இருக்காங்க. அவங்களுக்கு வாழ்வாதாரம் எப்படி உதவிகள் தேவை?
எனக்கு உதவி இல்லைன்னு சொல்லி சொன்ன இப்போ தானே மகள் கொஞ்சம் தை தைக்க தையல் பழகிருக்கேன் அவைக்கு.
என்னண்டு மகளுக்கா தையல் பழகி இருக்காவா?
தையல் பழகிருக்கேன் மகளுக்கு. ஓ பழகிருக்கேன். ஓ தைப்பா.
தைக்க தெரியுமா? இப்போ மெஷின் ஒன்றும் இல்லையா?
மிஷின் ஒன்றும் இல்லை, அதுதானே டிஎஸ்ஓ சாலெல்லாம் பயஞ்சிருக்கேன் நான்.
எங்கே பழகணும்?
இங்கே பக்கத்தில் தைக்கிற பிள்ளைகிட்ட பழகினான். அவள் ஸ்கூல்லையும் ஹோம் சயின்ஸ் பாடம் தானே அவ எடுத்தவையே இல்லை.
ஏ இல்லையா?
ஓ ஹோம் சயின்ஸ் எடுத்தோம் மனையல்.
என்ன மேடம்? ஆ
அதில் கொஞ்சம் அந்த அந்த நூல் பேக் எல்லாம் போடு பண்ணுவோம், டிசைன் எல்லாம் போடுவோம். அப்பாட பேரெல்லாம் இங்கிலீஷ் எல்லாம் அடிச்சு அடிச்சு நூலால் ஃபுல்லாக பேக் பண்ணுவோம்.
அதெல்லாம் செய்வாவா?
ஏஎல் வரைக்கும் எழுதி தமிழ் பயில் பண்ணிட்டோம்.
இப்போ அதுக்கு என்ன தேவை?
அவைக்கு ஒரு மிஷின் இருந்துச்சுன்னு சொன்னால் அவட பிற்காலத்துகளுக்கு அவள் கொஞ்சம் தச்சு பழகி கொஞ்சம் அவட எதிர்காலமாவது. இப்போ அவைக்கு வேலைகளுக்கும் போய் கொள்ளையில தான் இந்த நிலைமையில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ வீட்டோட இருந்து சொல்லி செஞ்சு அவ அவட தேவைகளுக்கு ஏற்றது அவள் தேடிக்கொள்ளலாம் தானே. இப்போ எனக்கு அவைக்கு எதுவுமே செஞ்சுக்க இல்லாத நிலையில நான் இருக்கேன். அன்றாட சாப்பாடை மட்டும்தான் நான் இப்போ கொடுக்கிறேன். அதுவும் இப்போ பெரிய கஷ்டத்தில் நான் இருக்கேன்.
ஆ அப்போ மகள்றதுக்கு அவருக்கும் ஊக்கம் எடுத்திருக்கா, அவங்க பிரச்சனை இல்லை.
ஓ அவள் தைப்பா ஒன்றும் இல்லை எனக்கு.
கைவசமாக உங்கள்கிட்ட ஒன்றும் இல்லை. அப்படி இருந்தாலும் வீட்டோட ஏற்பாடு ஒன்றா செய்து ஒரு மாதிரியாக பார்த்து கொள்ளலாம்.
ஏ அவள் செஞ்சு ஓ
அது உண்டு. அது நிரந்தரமாக வராது. அது இப்போ பழகி பழகி போக அவள் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகி வந்ததுக்கு பூரா நல்ல ஒரு தொழில். அவள் அதை விட்டுறாதுங்க, சரியா?
ஆமாம், அவள் தைப்பா. அவ ஓ ஓ தை தைப்பா.
டைப்பாகண்ணே ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியுமா? ஃபுல்லாக முடிச்சுதாவா?
ஓ நான் இங்கே பக்கத்தில் ஒரு பிள்ளைகிட்ட கொடுத்தேன்.
அது
அவ என் பிள்ளை அவள் இந்த ஏழு ஏழு நேரத்துக்கு அப்புறம் இந்த ரெண்டு வருஷமா சும்மா அவள் இருக்க அவனோட தையல் தவைக்கு பழக்கிருக்கேன்.
இப்போ இப்போ செஞ்சு கொண்டிருக்கிறவ.
ஓ
ஆ நல்ல விஷயம். அதை விடணும்னு சொல்லுங்க மகள்கிட்ட. இப்போ எங்கே ஆள் உள்ளுக்கா?
உள்ள இருக்கேன்.
உள்ளுக்கு இருக்கா? சரி, நான் நேரத்தில் பார்த்தானே ஆளை, பிரச்சனை இல்லை. இதுதான் மச்சான். மற்றது உங்களுக்கு எதுவும் தேவையா வாழ்வாரத்துக்கு?
எனக்கு இந்த சுயதொழில்களுக்கு எனக்கு இந்த பாருங்கள் ஒரு சாமான்களும் இல்லை. எனக்கு எல்லாம் அந்த ஒரு குடிசை வீட்டோட இருந்தது. இப்போ இப்போ சும்மா ஒரு நோமலாக ஒரு இதை வச்சு தான் நாங்கள் இடியப்பம் வச்சு அந்த பட்டிஸ் வடையெல்லாம் சுட்டு கொண்டு விற்று கொண்டு இருக்கு. அதுக்குரிய சாமான்கள் எனக்கு கொஞ்சம் இருந்தால் பெரிய உதவியாக இருக்கு.
அந்த உதவியாக இருக்கு. இடியப்பம் அதுக்கேற்ற இது இல்லைண்ணே, சின்ன சின்ன சாமானாக தான் இருக்கிறேன்.
இஷ்டமாக ஒன்றும் இல்லை எனக்கு. எல்லாம் உடஞ்ச பா சாமானில் தான் இருக்கு.
இப்போ அதை வாங்கி தந்தால் நீங்கள் அதுக்கு ஏற்பாடு பண்ணுவீங்களா?
அதெல்லாம்
ஏனண்டாமா இப்போ எப்படித்தானே இப்போ உங்களுக்கு வீட்டோட செய்யக்கூடிய மாதிரி உறவுகள் இருக்காங்க, வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி செய்வாங்க. இப்போ இடியப்பம் புட்டு மற்ற கிழங்கு அதுக்கேற்ற மாதிரி மேசையெல்லாம் கண்ணாடியெல்லாம் இருக்கா?
எல்லாம் செய்யணும்.
பொட்டியெல்லாம்
கண்ணாடி பெட்டி தான் உடஞ்சிட்டு நாங்கள் இப்போ பொலித்தீன் அடிச்சு தான் வச்சிருக்கிறோம்.
பொலித்தீனை வச்சுக்கல. இப்போ அது கண்ணாடி போடுறதுக்கு ஏற்பாடு இல்லைண்ணே.
இல்லை, அதெல்லாம் செய்கிற அளவுக்கு இப்போ நிலைமை இல்லை.
ம் அப்போ உங்களுக்கு அந்த கண்ணாடி போட்டு மேசை ஏற்பாடு பண்ணி அதை விடத்தை என்னன்னு போட்டு விற்கிற அளவுக்கு அந்த வசதியை செஞ்சு அந்த போதும்ண்ணே.
ஆ ஆமாம்,
ஆ அந்த புள்ளோட எதுக்கும் வசதியை செஞ்சு அந்த போதும்ண்ணே.
பெரிய உதவியாக இருக்கும். நான் என்ற நிலைமை என்னென்னு சொல்கிறது எல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே நான் போகணும் இல்லைன்ற கஷ்டங்களை சொல்லி நான் மெசஞ்சரில் அனுப்பியிருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல. அது
யார்கிட்ட எனக்கு அனுப்புனேன்.
உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் நான்.
அதுக்கு பிறகு உங்களுக்கு ஃபோன் நம்பர் போட்டல்வா?
ஓ ஓ ஃபோன் நம்பர்.
ஃபோன் நம்பர் போட்டால் எனக்கும் பார்த்துக்கல. நிறைய பேர் போடுறவிங்க, நான் எவ்வளோ தூரத்தில் இருந்து போடுறவிங்க. ஏன்னு சொன்னால் நான் கொஞ்சம் வராமல் போன காரணம் இப்போ நீங்கள் போட்டது நேட்டில் வா, நீங்கள் என்னோட காய்ச்சி இப்போ இன்றைக்கு வந்திருக்கேன். அதே நேரத்தில் உங்களோட கஷ்டம் நீங்கள் கதைக்கக்குள்ளே எனக்கு உண்மையாக என்ன செய்கிறேன்னு தெரியாமல் மழை மழைன்னு பார்க்காம வந்திருக்கேன். அதே மாதிரி கொக்கு இல்லை ஒரு அம்மா சரியான வேதம் பாரு. அதே மாதிரி நீங்களும் இப்படி நிறைய பேர் கூப்பிட்றாங்க, நம்மளையும் பார்த்து கொள்ளணும். என்ன பண்ணுறேன்னு தெரியலை. எனக்கு கைவசமாக உதவியல் வரலை. இப்படியான வீடியோவில் போட்டால் எதுவும் உதவியல் இருந்தால் தான் கொடுத்துட்டு போகலாம். இப்படி உங்களை அடுத்து போட்டு நான் போகிறது எனக்கு நல்லா இருக்காது. மனம் ஒரு இதாக இருக்கு. ஏன்னு சொன்னால் நானும் அப்படி தான் சின்ன சின்ன என்னால் முடிஞ்ச உதவியிலையும் கொடுத்து வரேன். இதான் மச்சான் என்னென்னு சொன்னால் இப்படி தான் நம்ம ஒரு ஆரம்பத்தில் ஒரு புது குடும்பத்துக்கு நாம் வீடியோ வழிகாட்டுறதுக்காக அவங்களுக்கு சின்ன உதவி கொடுக்குறதுக்கும் தனக்கிட்ட உதவியும் இல்லை மச்சான். இப்போ வீடியோ போட்ட அத்தனை குடும்பத்துக்கு தான் அந்த உதவிகள் வந்து கொண்டிருக்கு. இப்போ புதுசாக செய்கிற குடும்பங்களுக்கு உதவி இல்லை மச்சான். இந்த அவங்களோட வாழ்க்கையில் பார்க்க போனால் மச்சான் அவரும் இல்லை. இனி இவங்களும் அந்த பிள்ளைக்கும் வருத்தம். அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் வாழ்வாரத்துக்கு ஏற்ற மாதிரி இருபத்தோரு வயசு அந்த தையல் மிஷினை கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம்னு சொன்னால் சரி. அவங்களோட அம்மாவும் இருக்கிறாங்க எழுபத்தஞ்சு வயதுன்னு, எழுபத்தஞ்சு வயது கிட்டத்தட்ட இவங்களுக்கும் வீட்டோட செய்யக்கூடிய மாதிரி தான் வாழ்வாரம் ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம் மச்சான். அந்த ஏற்பாடு பண்ணி பெரிய ஒரு உதவியாக இருக்கும். உங்களுக்கு சொந்த இடமும் இல்லை, வளவும் இல்லை, வீடும் இல்லாமல் வாடகைக்கு இருக்கிறாங்க மச்சான். இதுவும் வாடகை கொடுத்து தான் இருக்கிறாங்க. இது வந்து மாமங்கத்தில் எப்படியாவது இந்த குடும்பத்தை நம்ம வாழ்வாரம் ஒன்று ஏற்பாடு பண்ணிடணும்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். என்ன செய்கிற மச்சான், மழை நேரத்தில் இப்போ அவங்களோட தொழிலும் இதாக போயிட்டு இப்போ இன்றைக்கு சமையலையும் பார்க்க போனால் முட்டை கறியோட முட்டை பொரியலை பொரியல்ல அப்படி ஒன்று கஷ்டத்தில் இருக்கிறாங்க.
முட்டை பொரிச்சு சாப்பிடுவோம்.
அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான். ஷேர் பண்ணி ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவியெல்லாம் நம்ம ஊரில் இருக்கிறவங்களும் யாராவது பார்த்தாலும் உங்களை வாழ்வாரத்தை கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துக்கிறேன்னு சொன்னா மச்சான் பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இப்படி நம்மளோட உறவுகள் வந்து சரியா எப்படி சொல்கிறேன்னு தெரியாமல் தவிச்சு கொள்கிறாங்க மச்சான். என்ன செய்கிற இப்படி சாப்பாடு இதில் கேட்குற நேரம் இப்போ இரவைக்கு என்ன கறி என்னன்னு தெரியாது. இப்போ இரவைக்கு எப்படின்னு
எனக்கு இன்னொன்று செய்கிறதுக்கு என்கிட்ட இப்போ எதுவும் இல்லை.
இப்படியே ஆட்கள் இந்த உங்களோட முகங்களை பார்க்குற நேரம் சாப்பாடு கலையில் மச்சான் இருக்கிறாங்க. உண்மையாக உங்களுக்கு நேற்று என்ன சமைச்சு?
நேற்று முட்டை பஜ்ஜி தான் சாப்பிட்டுனாங்க.
முட்டையா? அப்போ நிரந்தரமாக முட்டையா தானே போட்டு சாப்பிட்றது?
என்ன செய்யற, இருக்கிறது ஏதாவது சாப்பிடணுன்றதுக்கு வேண்டி நாங்கள் ஏதோ எங்களோட பசி பசி போனால் சரிதானே இருக்கிறத செஞ்சு சாப்பிட்டு கொண்டு இருக்கோம்.
அப்போ பத்து நேரத்தில் நீங்கள் அந்த வடை கிழங்கு போடுற மிக்காட்டி அதெல்லாம் சாப்பிட்றது?
அதில் என்னண்டாலும் வந்து கா காசு எல்லாது கிடைச்சா நாங்கள் ஏதாவது வேண்டி சமைச்சு சாப்பிட்றோம் நாங்கள்.
ஆ, அப்படி கிடைச்சா செய்கிற, அப்படி கிடைக்காட்டி இதில் சாப்பிட்றது மாதிரி.
கிடைக்கலண்டா என்ன இருக்கிற மாதிரி சாப்பிட்டு தெரிப்போம்.
இங்கே கவலைப்படக்கூடாது. நம்ம உங்களோட வீடியோ ஊராக்கள் பார்ப்பாங்க, வெளியாக்கள் பார்ப்பாங்கல்ல. உங்களோட கஷ்டத்தை நீங்கள் உணர்ந்து சொல்கிறீர்கள். அது நல்ல உறவுகள் இருக்காங்க, யாரும் உதவி செய்கிற உறவுகள் இருக்காங்க. அப்படி க யோசிக்கக்கூடாது சரியா? எனக்கிட்ட இந்த அண்ணங்கிட்ட உதவி இல்லை. இப்படியான நேரத்தில் உதவி இருந்து வச்சு போட்டு இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
எனக்கு ஒரு உதவி இல்லாட்டி கிடைக்கலாட்டி பரவாயில்ல, இந்த பிள்ளைக்காவது ஒரு தைய மிஷின் கிடைச்சா அவள் எதிர்காலத்துக்காவது நல்லா இருக்கும்.
அது பிரச்சனை இல்லை, பார்ப்போம். நீங்கள் அப்படி ஃபீல் பண்ணக்கூடாது. பார்ப்போம் மச்சான், என்ன செய்கிறேன்னு தெரியல. அந்த பிள்ளைய நான் பார்த்து தான் நம்ம அந்த வளர்ந்த பிள்ளையில எடுக்கிறல்ல மச்சான். எடுத்தாலும் தேவையில்லை மச்சான். ஏன்னா அவங்க வாக்கு மூலமாக சொல்லக்குள்ள நம்ம அப்படி வீடியோலையும் போடுறதில்ல. அது ஆரம்பத்தில் நம்ம அப்படி தான் செஞ்சு வந்தோன்னா இப்போ அதை விட்டு தான் மச்சான். அது தேவையில்லை. பாதிக்கப்பட்டவங்க அந்த புள்ள பாதிக்கப்படலை தானேன்னு அவங்களுக்கு நீங்கள் கேட்டுக்கொள்கிறீர்கள். பார்ப்போம், அந்த வீடியோவை பார்க்குறாங்களா, யாராவது உதவி செஞ்சாங்கன்னு சொன்னால் ஏற்பாடு பண்ணி தரேன் சரியா? நான் வீடியோ போடுறதான் கடமை. யாரும் அந்த வீடியோ பார்த்தது செஞ்சாங்கன்னா அதை ஏற்பாடு பண்ணி தரேன். கடவுள் கையில் இருக்கும் உங்களோட குடும்பத்தை பார்க்குறதுக்கு சரியா? ம் இப்போ தனக்கிட்ட உதவி இல்லை, பிரச்சனை இல்லையா?
பிரச்சனை இல்லை, என்ன செய்யற, நாங்கள் கடவுளை தான் நம்பி திரிக்க, ஏதோ எங்களுக்கு உங்களோட மூலமாவது ஒரு உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
என்ன செய்யுது இப்படி ஒரு நிலைமை. நானும் இப்படியா நேரத்துகளில் வந்தா மச்சான் என்ன பண்ணுறேன். என்னால் முடிஞ்சது மழை மழைன்னு பார்க்காம தான் வந்தேன். உங்களோட குடும்ப இதை பார்க்கணும், உறவுகள் பார்த்து யாராவது செய்யணும். ஏதோ வேறு முடிவுகளை எடுத்துடக்கூடாது சரியா? இப்படி கஷ்டத்தில் இருக்கக்குள்ள எதுவும் நல்லதாக செய்து பாருங்கள், கிடைக்கும் சரியா? நம்ம வரட்டுமா? ஆரம்பிச்சா அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்களா.